இவர் ஒரு தலைவர், டெய்லி தொகுதி வாரியாக இவர் வரலாம். இவருக்கு என்ன பிரச்சனை? பேசுறது பிரச்சனை. அப்போ அதுக்கேற்ற கண்டென்ட் டீம் வச்சுக்கோங்க. எழுதி வாங்கிட்டு வா, நான் மனப்பாடம் பண்ணி பேசுவேன், இல்லை கையில் வச்சுட்டு பேசுவேன், அவ்வளோதான். நான் அந்த விஷயத்துக்குள்ளே கூட போக மாட்டேன். மேம்போக்கா நாலு வார்த்தையை போயிட்டு அலங்கார வார்த்தைகள் பேசிட்டு கைத்தட்டல் வாங்கி நான் போயிடுவேன். எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு அரசியல் தலைவருக்கும் சரியா இருக்கும்? இன்னொன்று, நேரத்துக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ இருக்கிற கூட்டம் தான் இருக்கும். இது எதில் எதையுமே நான் செய்ய மாட்டேன், வெறும் திட்டுறதுக்கு மட்டும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அணி வச்சுக்குவேன். ஒரு தொண்டரணி, எல்லா கட்சியிலும் தொண்டரணி இருக்கா இல்லையா? இங்கே ஏன் இல்லை? அப்போ இது எல்லாமே இவருடைய அலட்சியம், திமிரு. யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். சொல்கிறவங்கள நாங்கள் பூமர்னுவோம்.
விஜயோடைய திமிருன்னு எடுத்துக்கிறதா இல்லை கட்சியில் இருக்கக்கூடிய விஜய்க்கு கைட் பண்ணக்கூடியவங்கன்னு எடுத்துக்கிறதா?
கட்சியில் கைட் பண்ணுறவங்கள விஜய் ஏற்றுக்கிறாருன்னா விஜயோட திமிருன்னு சேர்த்து தான் சொல்கிறோம். வேற என்ன? புஸ்ஸி மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு ஜான் மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் என்னங்க தலைவர்? ஒரு அலட்சியம், கவனமின்மை, அலட்சியமாக இருந்து உயிர் போக காரணமாக இருத்தல். அது சிஎம்ஏ கேட்குறாங்க, ஏதோ ஒன்று கேட்குறப்போ பார்க்குறாரு, போயினா இருக்காரு.
இல்லை பாதுகாப்பு நீங்கள் கொடுக்கல சரியான்னு சொல்லி கேட்குறாங்க, பதில் சொல்லலை அவர்.
கொடுக்கலன்றாங்க, கேட்டு பதில் சொல்ல போயினா இருக்காரு. உடனே எப்படி போனார் senthil balaji? senthil balaji இருக்கிற வீடு ராமகிருஷ்ணபுரம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே. உங்களுக்கு கூட்டம் எல்லாமே கூட்டம் நடந்த இடத்துல தான் டிராஃபிக் ஜாம். அதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ட்ராவல் டைம் அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. கால் அவர் கூட ஆகட்டும், வந்துட்டார்.
இதெல்லாம் வந்து திட்டமிட்டு சதி செய்கிற மாதிரியே இருக்குங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொண்டு போகிறாங்கல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறது?
இந்த அழுகாட்சி நாடகத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது கேட்குறது.
படித்து படித்து சொன்னால் கேட்கவே இல்லை, ஒழுங்காக ஃபாலோ பண்ணிருக்கலாம்.
அதுதான் அவர் பயங்கரமாக நடிப்பார் தெரியும்ல. அவர் டீம் ஒரு எப்போவுமே அவர்கிட்ட ஒரு கேமரா டீம் இருக்கும்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன பிரச்சனைங்கிறத நம்ம தொடர்ச்சியாக நீங்களும் பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன சார் அப்சர்வ் பண்ணீங்க இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையிலுமே?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அந்த டிரைவரை இழுத்து போட்டு அடிப்பாங்க ஜனம்.
ம்
ஆனால் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு உரிய தண்டனை உண்டு. அப்போ தண்டனை இருக்கும்போது இவங்க இழுத்துக்கு இழுத்து போட்டு அடிக்கணும். அதனால அந்த டிரைவருக்கு எவ்வளோ பாதிப்பு, அந்த கூட குடும்பம் வரதை வச்சுங்க, அவங்க என்ன ஒரு இதாடுவாங்க. அந்த இதுதான் நான் இப்போ விஜய் மேட்டரில் பார்க்குறேன். இவருடைய அலட்சியம், இவருடைய இன்மெச்சூரிட்டி இன்றைக்கி இவ்வளோ பெரிய விபத்தை ஏற்படுத்தியிருக்கு, இத்தனை உயிரிழப்புகள். அதுக்காக ஆக்சிடென்ட் ஆன டிரைவர் அடிக்கிற பொதுமக்கள் மாதிரி இன்றைக்கி திட்டமிட்டு விஜய் டீமை அடிக்கிறதுன்றது சரியான ஒரு நடைமுறை இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே நேரம் நாம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை இவர்களுக்கு சுட்டி காமிச்சிட்டே இருந்தோம். உங்கள் டீம் மெச்சூரிட்டி இல்லை, உங்களுடைய கண்டென்ட்டு நேற்று கூட பேசியிருப்பேன், உங்களுடைய அந்த க கண்டென்ட்லாம் கொடுக்குற டீமு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, கூட்டங்கள் நடத்துறதுல நீங்கள் அந்த ஜனங்களை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. இன்னும் நீங்கள் தலைவருடைய இடத்துக்கு வரல. இன்னும் நீங்களும் ஒரு அவர்கள் எப்படி ரசிகர்களாக இருக்கிறார்களோ நீங்களும் ஒரு நடிகராக இருக்கிறீர்கள். இதை பற்றி கேள்வி கேட்குறவங்கள பூமர்கள், மாடர்னில் இப்படி தான் இருப்பாங்க, இது போதும், நீ என்ன சொல்கிறது, அவங்களுக்கு தெரியாதா, இந்த மாதிரி போகிறது இன்றைக்கி இங்கே கொண்டு வந்து விட்டுருது. ஒரு தலைவராக அவர் இருந்து யோசிச்சிருந்தார்னா விக்கிரவாண்டி மாநாட்டிலே மேற்கூரை போட்டிருப்பார். சரி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மதுரை மாநாட்டில் மேற்கூரை போட்டிருப்பாங்க. கரெக்டா? காலையிலேருந்து நிற்கிறவங்களுக்கு வெயில் படாமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறவங்க மேற்கூரைக்கு என்ன செலவாயிடும் போகுது?
ஆமா.
செய்யலைல்ல. அப்போ இவர்களுக்கு அந்த வர்ற நம்மளை ரசிகர்கள் அவன் வருவான், அவனுக்கு என்ன வேலை? இங்கே நடந்துச்சுல்ல இட்லி கடை அந்த ஆடியோ லான்ச்சில் கூட்டத்து வரத்துக்கு மேலே டிக்கெட்டை விற்றுட்டு உள்ளே போகிற வரைக்கும் போயிட்டு மீதி போலீஸ் உள்ளே அனுமதிக்கல, அவ்வளோதான் கூட்டம்.
ம்.
அங்கேயும் ஒரு ஸ்டாம்பேட் ஆகணுமா? அங்கேயும் ஒரு கூட்ட நெரிசல் ஆகணுமா? போலீஸ் த கடமையை செய்யுது. ஐயாயிரம் பேர்னா ஏழாயிரம் பேர்கிட்ட உள்ளே போயிருக்காங்க. இதுக்கு மேலே நான் டிக்கெட் வச்சுருக்கேன், அதுக்கே நான் என்ன பண்ணுறது, உள்ளே போக முடியாது அப்படின்னா அவன் பண்ணுறான். அப்போ இங்கே யார் பொறுப்பு? ரசிகர்களுடைய அப்பாவித்தனத்தையும் அவருடைய ரசிகத்தன்மையும் பயன்படுத்தி காசு பார்க்கறது, அவர்களை ஏமாற்றுவது, நீங்கள் அவர்களை அலைய விடுவது, அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது, லாபம் அடைவது. சேம் இதே மென்டாலிட்டி எல்லாருக்குமே உண்டு. தமிழக மக்கள் மேலே ரசிகர்கள் மேலே அக்கறை இருந்தால் நல்ல படம் எடுப்பாங்க. ஆனாலும் இன்றைக்கி போதை கலாச்சாரம் அதை ஊக்குவிக்கிற மாதிரி ஹீரோவே போதையை பண்ணுற மாதிரிலாம் எடுக்கிறாங்க. இதோடைய இது என்ன? இந்த அவர்களை பற்றி கவலை இல்லை. சேம் இதே தான் இவர்கிட்ட என்னென்னா, இவர் ஒரு தலைவர், வா டெய்லி தொகுதி வாரியாக இவர் வரலாம். இவருக்கு என்ன பிரச்சனை? பேசுறது பிரச்சனை. அப்போ அதுக்கேற்ற கண்டென்ட் டீம் வச்சுக்கணும், கஷ்டப்படணும். ஜெயலலிதால நான் வரும்போதே அப்படியே முழு அரசியல் தலைவராக வந்தாங்களா? இல்லை அண்ணாமலை வரும்போதே முழு அரசியல் தலைவராக வந்தாரா? கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் முழு அரசியல் தலைவராக இருந்திருப்பாரா? எம்ஜிஆர் ஐம்பதுகளில் வரும்பொழுது அப்படியே முழு அரசியல் தலைவராக இருந்திருப்பாரா?
படிப்படியா தான்.
எல்லோரும் அவரவர்கள் காலகட்டத்தில் த அடிபட்டு உதப்பட்டு அவமானப்பட்டு தயாராகியிருப்பாங்க. அதில் அவரவர்கள் முயற்சியை பொறுத்து அவர்கள் மாபெரும் தலைவர்களாக மாறியிருப்பார்கள். அப்படி நீங்களும் வர்றீங்கன்னா முயற்சியை நான் எடுக்க மாட்டேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஏன் எழுதி வாங்கிட்டு வா, நான் மனப்பாடம் பண்ணி பேசுவேன், இல்லை கையில் வச்சுட்டு பேசுவேன், அவ்வளோதான். நான் அந்த விஷயத்துக்குள்ளே கூட போக மாட்டேன். மேம்போக்கா நாலு வார்த்தையை போயிட்டு அலங்கார வார்த்தைகள் பேசிட்டு கைத்தட்டல் வாங்கி நான் போயிடுவேன். இது எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு அரசியல் தலைவருக்கும் சரியாக இருக்கும்? இதை நம்ம திரும்பி திரும்ப சுற்றி காமிக்கிறோம். பிறகு பிரச்சார பயணத்துக்கு வர்றீங்களா, ரோட் ஷோ நடத்த வர்றீங்களா? நான் பல தடவை கேட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ரோட் ஷோ நடத்துகிறீங்க. பூத் கமிட்டி மாநாடு கோவைக்கு போகிறீங்கன்னா அங்கே நீங்கள் போகிற வழியில் ரோட் ஷோவாக மாற்றுறீங்க. பல மாவட்டங்கள் வர வச்சு ரோட் ஷோவாக அதை கொண்டு போகிறீங்க. அதில் என்ன சொல்கிறாரு? இட்டுன்னு வந்து இட்டாந்து போகிறது தான்டா உட்கட்டமைப்புன்றாரு. யார்? புஸ்ஸி ஆனந்த்.
விஷயம்.
அதற்கு பிறகு மதுரைக்கு இவர் இவ்வளோ உயிரிழப்பு நடந்ததுல பத்திரிகையாளர்களை சந்திச்சாரா?
ம்.
சந்திச்சிருந்தா பாதி பிரச்சனை தீர்ந்துருக்கோம்ல. விஜய் என்ன நினைக்கிறார்? ஏப்பா அவர் என்னப்பா பண்ணுவார்? அழுதுகிட்டே ஒரு பேட்டி கொடுத்தாரப்பா திருச்சி ஏர்போர்ட்டில். அவர் என்னப்பா பண்ணுவார்? அவர் மனசு தாழாமல் தான் எவ்வளோ வருத்தமாக சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்கிட்ட பேசினார்.
இப்போ அறிக்கை செல்லுபடியாவாதா?
என்னங்க நீ வீட்டுக்குள்ளே இருக்கிற, வெளியில் வரலன்னா அறிக்கையை ஓகே, நீ ரோட்டில் இருக்க, அதான் நிகழ்ச்சி நடக்கும்போது நீ பயணத்தில் இருக்கிற, அரை மணி நேரமாக நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற, எல்லாம் நடக்குது.
ம்.
நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, நீ பத்திரிகையாளரே பார்க்காத ஆள் கிடையாது. உங்களுக்கு ரோட் ஷோ நடத்துறதுக்கு வாகா இருக்குன்னா, உங்கள் டீம் சொல்லுதுன்னா, சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்கள் இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு நான் மதுரைக்கு போகிறேன், அங்கே யாரும் வந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. கரெக்டா? வாழ்நாளில் விஜய் அரசியல் கட்சி தொடங்கின பிறகு பார்த்த முதல் பத்திரிகையாளர் சந்திப்புன்னு நினைக்கிறேன் அது. கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
அங்கே போய் என்ன பண்ணுறீங்க? ஒரு பிரச்சார வேனை கொண்டு வந்து நீங்கள் ஷூட்டிங் தானே போகிறீங்க, சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு போயினே இருக்கலாம்ல. ஏன் இங்கே பேட்டி கொடுக்குறீங்க? ஏன் அங்கே போய் ஷூட்டிங்கில் கம்பெனி காரோ இல்லை உங்கள் கார்லேயோ போகாமல் ஏன் பிரச்சார வேனில் ஏறுறீங்க? திருச்சியில் மரக்கடையில் ஒரு டைம் ஒரு இடமும், அரியலூர் ஒரு இடமும், பெரம்பலூர் ஒரு இடமும், மூணு இடம். இங்கே காலையில் பத்தரை மணியோ பன்னெண்டு மணிக்கோ பதினோரு மணிக்கு என்னமோ நேராக அங்கே வந்து பிரச்சார வாகனமே இருக்கட்டும், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நிறுத்திட்டு திருச்சியிலேருந்து டக்குன்னு வந்து நீங்கள் ஏறி பிரச்சார வாகனத்தில் ஏறி ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் டைமுக்கு போயிருப்பீங்க, நடந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணீங்க? திருச்சி ஏர்போர்ட்டுக்கு இந்த ஊடகங்களும் சேர்ந்துக்கிட்டு தோ வந்துட்டார், தோ ஷூ மாட்டார், தோ காரில் ஏறிட்டார், தோ இங்கேருந்து கிளம்பிட்டார், தோ இப்போ அங்கே திருச்சியில் இறங்குறார் அப்படின்னா இவர்கள் திட்டமிட்டபடி ஒரு பெரிய மாபை கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் இறங்குறீங்க.
ம்.
அங்கே ஏர்போர்ட்டை துவம்சம் பண்ணுறீங்க. அதற்கு பிறகு அதில் ஏறிக்கிட்டு மெதுவாக யாரை பற்றியும் கவலைப்படாமல், வழி நெடுக மக்கள் இல்லை, இந்த ஜனமே அப்படியே வர்றீங்க. நாலு அஞ்சு மணி நேரமாக வர்றீங்க. அன்னைக்கு திருச்சி மக்கள் அனுபவித்த வேதனை துன்பம் இன்னைக்கு திட்டுவானா மாட்டானா? அப்போ ரோட் ஷோவை அங்கேயும் திட்டமிட்டு பண்ணீங்களா? கோர்ட்டு அப்புறம் என்ன சொல்லுச்சு? எதுக்கு நடத்துகிற? பிரச்சார பயணம்னா பிரச்சார பயணம் போக வேண்டியதானே அப்படின்னு. போலீஸும் எவ்வளோங்க பண்ண முடியும்? போலீஸு ஓரளவு தான் பண்ண முடியும். அப்போ ரெண்டாவது கோர்ட்டு உத்தரவுக்கு பிறகு அதே திருச்சி, அதே விஜய், அதே பிரச்சார வாகனம், கூட்டம் மட்டும் கரெக்டாக இல்லாமல் டக்குன்னு நாகப்பட்டினத்துக்கு போகிறீங்க. எப்படி? அப்போ இவ்வளோ நாளாக நடந்து நீங்கள் திட்டமிட்டு நடந்தது உண்மையாவதா? இப்போ அடுத்த கூட்டம் ஒரு இதுக்கு தான் அடங்குனாங்க, அடுத்த இதுக்கு மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. திருச்சியிலேருந்து நாமக்கல்லுக்கு நடுவுலையே ஏறிக்கிட்டு எனக்கு என்னன்னு வந்து சேர்றீங்க. காலையில் டைம் போட்டு மத்தியானம் மூணு மணியா?
ஆமாம்.
சரி, அங்கேயாவது காலைல வந்தவங்க மதியம் ம் அப்போ எட்டே முக்கால் நீங்கள் வரீங்கன்னா ஆறு மணிக்கு அங்கே வந்து அவன் காத்துக்கிட்டு இருப்பான், டிஃபன் கிஃபன் சாப்பிடாம.
எட்டே முக்கால் வர வேண்டியது அங்கே ஸ்பாட்டுக்கு.
மூணு மணிக்கு வரீங்கன்னா அவன் ரெண்டு வேளை சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் கூட்டத்தை விட்டு வெளியவும் போக முடியாமல் உள்ளே மாட்டிக்கிட்டு மூச்சு திணறலோடு இருப்பான். கரெக்டா? சரி, அதை முடிச்சுட்டு நீங்கள் அங்கே போகிறீங்க, அதுக்கும் இதே வேலையை பண்ணுறீங்க.
அங்கே போய் நாலு ஹவர் பொறுத்து போய் சேர்றீங்க. கூட்ட நெரிசல் அதுவும் இது இருக்குது. நீங்கள் இந்த வேலையை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவர்கள் மேலே அக்கறை இருக்கா? நீங்கள் பிரச்சாரம் பண்ண போகிறீங்களா, இல்லை இந்த வேலை பண்ண போகிறீங்களா? இந்த நேரத்தில் இதை வந்து சொல்லிக்கிட்டு இவர்களை குற்றவாளியாக்க விரும்பலை. நடந்தது துயரமான சம்பவம். எல்லாரும் அடிக்கிற மாதிரி நம்மளும் விஜயை போட்டு அடிக்க முடியாது. ஆனால் இதை ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊடகங்கள் இன்றைக்கி உங்களுக்கு எதிராக பண்ணுற வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதே ஊடகங்கள் தான் ஆக்கா ஓகோன்னு உங்கள் இதை பண்ணியிருந்தாங்க.
ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தேன்
இதுதான் உலகம். இன்றைக்கி உங்களை இறங்கி இறங்கி அடிக்கிற அடியில் உங்கள் கூட இருக்கிறவனும் உங்களை வெறுக்க ஆரம்பிப்பான். அப்போது நண்பர்கள் தான் அறிவுரை சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் சொன்னால் தான் கொஞ்சமாவது அவர்களுக்கு புரியும். அரசியல் தலைவர்களாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களை பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அப்போ மூணு மணிக்குன்னா நாலு மணி கூட போங்க, தப்பு கிடையாது. அவங்களுக்கும் மூணு மணினா ரெண்டு மணிக்கிட்ட வாங்கன்றது பண்ணுங்க. தொண்டர் படையை அமைக்கணும். ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் யாரும் உங்கள் மாவட்டத்துக்கு வரக்கூடாது, இங்கே வரவங்க மட்டும்தான் பரப்புரைக்கு வரணும்னு ஜனங்க வராங்கன்னா.
சார். அப்போ இங்கே தான் சார் கேட்கணும்னு நினச்சேன். புஸ்ஸி ஆனந்த் வந்து தொடர்ச்சியாக இப்போ இப்போ திருச்சியில மாவட்ட செயலாளர்னா பக்கத்து ஏரியாவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் ஆட்களை கூப்பிட்டு வரணுன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரா என்ன?
ஆமாம், வேற என்ன இது நடக்குது நடக்குது.
உண்மைதானா அது? ஓ
இன்னொன்று, புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு இருக்காருன்னு தெரியல. அவர் தாங்க கட்டுப்படுத்தணும். இப்போ கோர்ட்டு என்ன சொல்லுது, நீ தானே என் மேலே இருக்கணும், கீழே இறங்க சொல்லணும், எல்லாம் பண்ணணும், நீ தானே என் வீட்டு மேலே ஏறுறது.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் ஒரு ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கடைக்காரங்கள்லேருந்து எல்லாரும் கடுமையாக பாதிக்கப்படுறாங்களா இல்லையா?
ஆமாம்.
இதை தடுக்கிறது போலீஸால் முடியுமா?
ம்
கட்சிக்காரனால முடியும். கட்சிக்காரனா தொண்டர் படை வைக்கணும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தொண்டர் படை பேட்ச் கீஜெல்லாம் கொடுத்து தொப்பி கிப்பி போட்டு ஒரு மாதிரி இருந்து அவன் இறங்குன்னா பயப்படுவான். நம்ம கட்சிக்காரன் விட்டா அடிச்சிடுவான் அப்படின்னு பயப்படுவான். அவங்கள வச்சு அந்த பா ஷேப்பில் கூட்டத்தை தடுத்து நிறுத்தி பஸ்ஸு வந்து நிற்கிறதுக்கு கேப் கொடுத்து பேரிகேட்லாம் போட்டு, இது மற்ற கட்சியிலும் நடக்கும். அப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்கும். நீங்கள் முதல்ல இந்த இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு என்னென்னு வந்து குமியறது குமியாது. இன்னொன்று, நேரத்துக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ இருக்கிற கூட்டம் தான் இருக்கும். இது எதில் எதையுமே நான் செய்ய மாட்டேன், வெறும் திட்டுறதுக்கு மட்டும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அணி வச்சுக்குவேன். ஒரு தொண்டர் அணி, எல்லா கட்சியிலும் தொண்டர் அணி இருக்கா இல்லையா? இங்கே ஏன் இல்லை? அப்போ இது எல்லாமே இவருடைய அலட்சியம், திமிரு. யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். சொல்கிறவங்கள நாங்கள் பூமர்னுவோம், கிண்டல் பண்ணுவோம்.
விஜயோடைய திமிருன்னு எடுத்துக்கிறதா இல்லை கட்சியில் இருக்கக்கூடிய விஜய்க்கு கைட் பண்ணக்கூடியவங்கன்னு எடுத்துக்கிறதா?
கட்சியில் கைட் பண்ணுறவங்கள விஜய் ஏற்றுக்கிறாருன்னா விஜயோட திமிருன்னு சேர்த்து தான் சொல்லணும். வேற என்ன? புஸ்ஸி மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு ஜான் மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் என்னங்க தலைவர்? கொஞ்ச நாள்லேயே நம்மளாம் கண்டுபிடிச்சிட்டோம்ல, இவங்களாம் இதுக்கு லாய்க்கு இல்லாத ஆட்கள். ஜானுன்றவர் வந்து ஒரு ஆளாங்க அவர். அந்த ஆள் தனியாக ஒரு டீம் வச்சுக்கிட்டு மாற்று கருத்து சொல்கிறவங்கள விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு அடிக்கிறது, தனி கொஞ்சம் நாலஞ்சு பத்திரிகை பெரிய முக்கிய சேனல்கள் ஆளுகளை வச்சுக்கிட்டு தனக்கேற்ற மாதிரி செய்திகளை போடுறது, உள்ளுக்குள்ளே கட்சிக்குள்ளே ஒருத்தன் கூட வரவாமல் பார்த்துக்கிறது, கட்சியை கொண்டு வந்து இந்த இது பண்ணுறது, கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவனை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கிறது, ப்ரொபகண்டா செக்ரட்டரி அவனை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்குன்னா அவன் யாருங்க?
லாபி
ஜான் ஆரோக்கியசாமி வேலைக்காரன் தானே நீ.
ஜானரசன்
இப்போ கான்ட்ராக்ட் முடிஞ்சு மே மாதம் முடிஞ்சோன்னு நீ போக போகிற. அப்படி எந்த உரிமையிலும் இந்த கட்சிக்குள்ளே இருந்துட்டு இவ்வளோ வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிற? இன்னைக்கு டெக்னிக்கலாக நீ தப்பிச்சுக்குவ, சட்டப்படி புஸ்ஸி மாட்டிக்குவ.
நீங்கள் கூட போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது A one Mathiyazhagan, A two Bussy Anand, A three Nirmal குமார்ன்ற மாதிரி போட்டிருந்தீங்க. இல்லை விஜய் அவர்களுடைய பேர் வராதா? இல்லை
வராது வராது. அவர் வந்து பரப்புரைக்கு வர தலைவர் தானே. அவர் ஒன்றும் கூட்ட கூட்ட ஏற்பாட்டாளர்கள் தான் மேலே தான் வரும்.
ஓ ஓ தலைவர்களுடைய பேர் வர. ஓகே,
இதில் நிர்மல் எப்படி வந்தாருன்னு தெரியல.
அதான் எனக்கு நீங்கள் போட்டது ஆச்சரியமாக இருந்தது.
ஆக்சுவலாக வந்து ஆதவ அர்ஜுனா தான் வரணும்.
அவர் தான் அங்கே இருந்தார் ஆக்சுவலாக.
அவர் தான் இருந்தார் இல்லை, ப்ரொபகண்டா செக்ரட்டரி அவர் தானே.
ஆ செக்ரட்டரி.
அப்போ ப்ரொபகண்டானா என்னது? தேர்தல் பிரச்சாரம் அவங்க தானே இது பண்ணுறது. அதனால் அவர் பொதுச் செயலாளர் முறையில் புஸ்ஸி ஆனந்த், மாவட்ட செயலாளர் முறையில் அந்த ஒரு மதியழகனா அறிவழகன் அறிவழகன் மதியழகன் ப்ளஸ்ஸு அண்டு அதர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
ஆமாம், மதி மதியழகன் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர். ம்
அதில் மற்றவங்களை கொண்டு வந்துடுவாங்க. தேவைப்பட்டால் விஜயை சேர்க்கணும், விஜயை சேர்த்தா பிரச்சனை இல்லை அப்படின்னா விஜயை கூட சேர்த்துருவாங்க.
அது இஷ்யூ பெருசாகாதா சார்? அது என்ன சார் இது?
அப்போ விஜய் சேர்க்க மாட்டாங்க, அவ்வளோதான். ஏங்க நேரத்தில்
இல்லை, ஆல்ரெடி நீதிமன்றமே வந்து ஒரு ஒரு கைட்லைன்ஸை கொடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ண பொறுப்பு நீங்கள் தான் எடுத்துக்கணுன்ற சொன்னாங்கல்ல. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா விஜய் சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இருக்கும். இது கைது செய்கிற செக்ஷன்லாம் கிடையாது. இது இது பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கிறதுல வேணால் அரெஸ்ட் இருக்குது. ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நெக்லிஜென்ஸ், ஒரு அலட்சியம், கவனமின்மை, அலட்சியமாக இருந்து உயிர் போக காரணமாக இருத்தல்.
ம் ம்
இது வந்து ஆக்சிடென்ட், கார் ஆக்சிடென்ட்டு, இந்த பில்டிங்கில் செ உளுந்து செத்து போகிறது, இந்த கான்ட்ராக்ட் மேலே கேஸ் போடும், அந்த மாதிரி இது இது. அப்போ இதுக்கு வழக்கு போடுவாங்க, வழக்கு நடக்கும். ஆனால் ரெண்டு வருஷம் வரைக்கும் அதிகபட்ச தண்டனைலாம் இருக்குது.
ம்
அது கொஞ்ச நாள் அப்படியே மக்களும் மறந்துடுவாங்க, எல்லாம் மறந்துடுவாங்க, அப்படியே போயிடும்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் வழக்கு வழக்கு தானே. அப்போ அந்த ஒரு இது ஒன்று நடக்கும்.
ம்
ஃபார்மல் அரெஸ்ட்டு கூட இப்போ காமிக்கலாம், அரெஸ்ட் பண்ணி இது பண்ணலாம்.
ம்
நம்ம அல்லு அர்ஜுனை பண்ணாங்கல்ல அந்த மாதிரி.
ஆமாம்.
அதனால் விஜய்கிட்ட இது வராது, தார்மீக ரீதியாக வருது இல்லை.
ஆனால் விஜய் அவருடைய பொறுப்பு உணர்ந்து செயல்பட்டுருக்குங்கிற ஒரு விஷயம் தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆமாங்க, நீ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கரூர்லேருந்து நீங்கள் திருச்சி போகிறீங்க, நீங்கள் இப்படி கூட்டம் முடிச்சு நீங்கள் இப்படி கிளம்புனோடனே பட்டு பட்டு நியூஸ் வருது, ஒரு ஆட்டோ டிரைவர் மரணம்னு உடனே வருது. அவரை காமிக்கிறாங்க, ஓரமாக படுத்து படுக்க வைக்கப்பட்டிருக்கார். அடுத்து ரெண்டு பெண்கள் மருத்துவமனையில் மரணம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவலை கடன் போடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் மரணம் வருது. அதற்கு பிறகு விஜய் போன உடனே உடனடியாக இந்த பாதிக்கப்பட்டவர்கள் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்புகிற வேலைகள் நடக்கும்ல. அப்படி போக போக எல்லாம் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தானே ஹாஸ்பிட்டலு, அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ போக போக பிராண்டட்ன்ற வரப்போ தகவல் டக்கு டக்கு டக்குன்னு பத்து பேர்கிட்ட இறப்புன்னு வருது. அப்போ நீங்கள் காரில் போய்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும்.
ம்
அப்போ நீங்கள் அதுக்கு உண்மையிலேயே ஒரு இது இருந்தால், ஐயோ என்ன இது இந்த மாதிரி நம்ம பண்ணது இந்த மாதிரி போயிடுச்சே அப்படின்னு கவர்மெண்ட்டே அப்படி பண்ணியிருந்தா கூட, இவங்க குற்றச்சாட்டுலாம் இவங்க விஜய் சைட்லாம் சொல்கிறாங்களா, அப்படி இருந்தால் கூட நம்மளும் ஒரு காரணமாயிட்டோமே, நம்மளுடைய தொண்டர்கள் நம்மளுடைய இது மாதிரிலாம் ஆயிட்டாங்களே அப்படின்ற வருத்தம். திருச்சியில் இறங்கினவுடனே பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு, என் வாழ்நாளில் நான் அப்படி பார்க்கல, இந்த துயரத்தை நான் எப்படி நான் இது பண்ண போகிறேன், அவர்கள் பக்கம் தவெக துணை நிற்கும், நான் எந்த காலத்துலையும் இவர்களை விட்டு கொடுக்க மாட்டேன், என்னால் இதுக்கு மேலே பேச முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா பாதி பிரச்சனை தீர்ந்துரும்ல, எந்த ஒரு இதாகாதுல்ல. ஏன் பத் வழக்கம் போல் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் ஓடுறீங்க? சரி, அங்கேருந்து சென்னைக்கு போகிறீங்கல்ல, அந்த கேப்பில் ஓரளவுக்கு ஆசுவாசப்படுத்திக்கலாம்ல, என்ன பேசலாம் சார், இறங்கணும்னு எழுதி வச்சு கூட என்ன பேசலான்றதை பேசிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இறங்கி அதை மட்டும் பேசிட்டு நீங்கள் வாட்டில் போய்கிட்டே இருங்களா, யார் கேட்க போகிறா? இல்லை கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போங்க. அது சிஎம்ஏ கேட்குறாங்க, ஏதோ ஒன்று கேட்குறப்போ பார்க்குறாரு, போய்க்கினே இருக்கார், கொடுக்கலன்றாங்க, கேட்டு பதில் சொல்ல போயினே இருக்காரு.
ம். ஆமாம். இல்லை பாதுகாப்பு நீங்கள் கொடுக்கல சரியான்னு சொல்லி கேட்குறாங்க, பதில் சொல்லலை அவர்.
அந்த மாதிரி கூட போங்கன்றான். ஆனால் நீங்கள் பத்திரிகையாளர்கிட்ட பேசணுமா வேணாவா? மக்கள்கிட்ட நீங்கள் எப்படி போய் ரீச் ஆவீங்க? அறிக்கையை வந்து எவ்வளோ தூரம் போகும்? எத்தனை பேர் ட்விட்டரில் பார்க்குறான்? அப்போ நீங்கள் டைரெக்டாக பேசுனீங்கன்னா அறிக்கையை விட அதானே ஸ்ட்ராங்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவர்கள் இம்மெச்சூரிட்டி. இப்போ வரைக்கும் இவர்கள் ஒரு அரசியலுக்கு தயாராகலை, ஒரு கூட்டம் நடத்த தெரியல, இன்னும் இவர்கள் ஆடியோ லான்ச்சு நடிகர்கள் இதில் தான் இருக்கிறாங்க அப்படின்றது.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் அரசு என்ன பண்ணுச்சு, இவர் எப்படி
ஆ சார், சதியா அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நகர்றாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
உடனே எப்படி போனார் senthil balaji? senthil balaji இருக்கிற வீடு ராமகிருஷ்ணபுரம் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே.
ம்.
உங்களுக்கு கூட்டம் எல்லாமே கூட்டம் நடந்த இடத்துல தான் டிராஃபிக் ஜாம் அதெல்லாம். இங்கே இந்த கேள்விப்பட்ட உடனே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ட்ராவல் டைம் அஞ்சு நிமிஷம் கூட கிடையாதான், கால் அவர் கூட ஆகட்டும் வந்துட்டார். மற்ற அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு டைமுக்கு வந்தாங்க.
ம்.
எப்படி மாசுக்கு உடனே தெரியுது பத்து பேர் செத்தாங்கன்னா? அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியறத விட அவங்களுக்கு தான் உடனே ரிப்போர்ட் அனுப்பிச்சிடுவாங்க. சார் இந்த மாதிரி பத்து பேர் இறந்துருக்காங்க, உளவுத்துறை டக்குன்னு ரிப்போர்ட் அனுப்பிச்சிடும், மருத்துவத்துறை அனுப்பிச்சிடும். சிஎம் சொல்லணும்ல, அவரும் சிஎம் சொல்லணும், மீடியாவுக்கு சொல்லணும். அப்போ அவரை தானே கேட்பார் சிஎம் கூப்பிட்டு.
ஆமாம்
அப்போ உடனே தகவல் அவருக்கு வருமா வராதா? எப்படி அவர் உடனே தெரிஞ்சது? எப்படி உடனே உடனே மரணம் போன உடனே நடக்குது? எப்படி அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ஆம்புலன்ஸ் போகுது? ஆனால் உள்ள ரெண்டு பேர் மயக்கமாக கிடக்குறாங்க பண்ணால் ரெண்டு ஆம்புலன்ஸ் போக தான் செய்யும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டு தான் காரணம் அப்படின்னா எப்படி? கவர்மெண்ட்டுக்கு ஆசையா நாற்பது பேர்
சார், இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இப்போ உளவு அமைப்புகளுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் எங்கள் கூட்டம் எவ்வளோ கூடுன்றது தெரிஞ்சிருக்கும்ல, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பை டைட் பண்ணியிருந்தா பிரச்சனை இருக்கான்னு கேட்குறாங்களே
தெரியும். உளவு அமைப்புகளுக்கு எவ்வளோ கூட்டம் கூடுன்னு தெரியும், எல்லாம் தெரியும். உளவு அமைப்புக்கு ஒரு ஏழு மணிக்கு வருவான்னு தெரியுமா? அது ஒன்று இருக்குல்ல இந்த இடம்.
சார். அது ஸ்மெல் பண்ணுவாங்களே சார், அது வராதுன்னு தெரியும்.
ஏங்க அது உடனே ஸ்மெல் பண்ணிட்டா
அதுக்கேற்ற மாதிரி டைட் செக்யூரிட்டி பண்ண முடியாதா சார்?
என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்ன பண்ண முடியும்?
காவல்துறை இறக்க முடியாதா?
என்ன பண்ண முடியும்? விஜய் திருப்பி தான் அனுப்பணும். அதுக்கு சதின்றுவீங்க. வேற என்ன பண்ண முடியும்? காவல்துறையை கொண்டு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இறக்கி என்ன பண்ண முடியும்? நெரிசல் எல்லாம் ஒரு இடத்துல கன்ஜஸ்டடாக இருக்கான். அவனை போய் உள்ளக்கணி ஏதாவது பண்ணால் கூட நெரிசல் ஆகிடும்.
இல்லை சார், இப்போ நெருக்கமான இடத்த கொடுத்ததும் நீங்கள் தான், காவல்துறை இறக்குனா கேட்குறதும்.
நெருக்கமான இடத்த கொடுத்தது எப்படி? பத்தாயிரம் பேர் நெருக்கமான இடம், போலீஸ் எதிர்பார்க்கும், ஒரு இருபதாயிரம் பேர் வருவான், ஓகே தாங்கும்.
ம்.
ஒரு நாலு மணிக்கு வந்து பேசிட்டு போயிடுவார். அவர் தானே எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் ஏழு மணி வரைக்கும் இருந்து மேலும் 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 கூட்டம் அதே இடத்துல குமிய ஆரம்பிச்சதுன்னா போலீஸ் என்ன பண்ண முடியும்? போலீஸ் பேரிகார்டு போட்டு தடுக்க முடியும்? போலீஸ் நான் சொன்னேன்ல ஆர்ப்பாட்டத்துக்கு சென்னையில் சொன்னேன் தெரியுமா, பத்தாயிரம் பேர் வந்து போலீஸ் தடுத்துட்டாங்க.
ம்.
நான் அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், ஐம்பதாயிரம் பேர் வந்தால் போலீஸால் ஒன்றும் பண்ண முடியாது, விட்டு வேடிக்கை தான் பார்க்கும், ஒன்றும் பண்ண முடியாது, பிடிச்சி தள்ளி விட்டு போயினே இருப்பான், போடா ஒய்யால அப்படின்னு.
ஆமாம். சில இடத்துல அந்த வீடியோலாம் தடியடிலாம் நடத்துகிற மாதிரி இருந்துச்சு சார் போலீஸில்.
சில இடங்கள்ல அது அவர் வண்டி உள்ளே வரும்போது கூட்டத்தை இது பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க.
நீங்கள் எல்லாத்தையுமே போய் குற்றச்சாட்டுலாம் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க.
இல்லைப்பா, விஜய் மட்டும்தான் காரணம், tvk மட்டும்தான் காரணம், அவங்க அமைப்பு தான் காரணம் இல்லை சொல்கிறேன்.
விஜய் மட்டும் தான் காரணம் நான் இது வரைக்கும் சொல்லலையே.
அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூ நகர்றது சரியான அணுகுமுறைன்னு கேட்குறேன்.
ஏங்க நீங்கள் ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா கூட்டம் கூட்டம் சேறிக்கிட்டே சேர்ந்துக்கிட்டே இருக்குது.
தப்பு இருக்குது சார், தப்பு இருக்குது.
இன்னொன்று நான் சொல்கிறேன், நான் கேள்விப்பட்டது, புஸ்ஸி ஆனந்துக்கிட்டே நாலு மணிக்கே கரூர் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரி ஒருத்தர் கூட்டத்தை ஸ்கிப் பண்ணுங்க, ஒரு மாதிரி இருக்குது, நிலமை வந்து ரொம்ப கோவம் இதுவாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இவர்கள்ட்ட பேசின மாதிரியும் இங்கே வண்டியில் விஜய் கூட போகிறவங்க ஒத்துக்காத மாதிரியும் ஒரு தகவல் ஓடுது.
ஓ
அது எந்த அளவுக்கு உண்மையோ தெரியாது. அப்போ கூட்டம் வந்து ஒரு லெவல்னா சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் இது பண்ணிங்கன்னு.
ம்
நீங்கள் அதையும் சதின்னா இன்னொன்று இவருக்கு உள்ளே போகும்போதே தெரியும், போலீஸுக்கு நன்றி சொல்கிறாரு என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்குன்னு.
ம்
அப்போ எவ்வளோ பெரிய கூட்டம்னு தெரியும். இப்போ அதுக்கேற்ற இவர் இங்கே உள்ளே நுழையும் போதே நெரிசல்லாம், அதுக்கு முன்னாடியே நெரிசல்லாம் ஆகி கொஞ்சம் பேரை படுக்க போட்டிருக்காங்க, மயக்கமாயிட்டாங்கன்னு நினச்சி.
ஆமாம் ஆமாம் ஆரம்பிச்சிருச்சு.
அதில் எத்தனை பேர் செத்து போனாங்கன்னு தெரியாது.
ஆனால் அந்த கூட்டத்திலும் கரண்ட் கட் ஆகுதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
கரண்ட் ஏங்க கட் ஆகுது? சென்னை தவிர சில நகரங்களை தவிர பெரும்பாலும் மின்சார ஒயர் வந்து மேலே தான் போகும். நீங்கள் வாட்டில் ஏறுறீங்க, ஒருத்தர் ஒரு ஒயரை பிடிச்சிட்டு உளுந்துட்டாரு வச்சுக்கோங்க, அவர் மட்டும் சாக மாட்டார். அந்த ஒயர் யார் யார் மேலே உழுதோ எல்லாரும் காலியாகிடும். அப்போ தான் இந்த கேள்வி வரும், அரசு என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி ஒன்று நடக்கும்போது காவல்துறை என்ன பண்ணாங்க, மின்சாரத்தை ஏன் துண்டிக்கலன்ற கேள்விலாம் வரும். நீங்கள் கோர்ட்டே கேட்குது, மேலெல்லாம் ஏறுறாங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா, நீங்கள் ஏன் தடுக்க மாட்டேன்னு கேட்குறாங்கல்ல, நீ என்ன பண்ணீங்க? அறிக்கை விட்டால் பத்திரிக்கையாளர் நம்மளே படிக்க மாட்டோம், படிச்சுமா? அவன் படிப்பானா? இப்போ விஜய் தானே பேசணும், மேடையில் ஏறினா கீழே இறங்குங்கன்னு சொல்லணும். அதுக்கு நான் சொன்னேன்ல, தொண்டர் அணி போட்டு பெரிய லெவலில் ஒரு ரெண்டாயிரம் பேரை இறக்கி யாரையும் ஏற விடாமல் பார்த்துக்கணும். அவன் சொன்னால், அவன் கட்சிக்காரன் சொன்னால் அவன் கேட்பான். இதெல்லாம் செய்ய மாட்டீங்க, எனக்கு என்னென்னு இது பண்ணுவீங்க. அமைப்பாக பண்ணுற மாநாட்டில் கூட மேற்கூரை போட மாட்டீங்க. அப்புறம் நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? இவங்களை பொறுத்த வரைக்கும் அவன் வந்துடுவான், எப்படியோ வந்துடுவான். வந்தவனுக்கு வாட்டர் பாட்டில் கொடுப்போம், சாப்பாடு பற்றிலாம் கவலைப்பட மாட்டோம். தானே நடந்தது மதுரை மாநாட்டில். அதனால் இவர்கள் நம்ம வந்து இவர்களை குறையா சொல்ல, மற்றவங்கள மாதிரி செருப்பால் அடிக்கணும் அதெல்லாம் சொல்லல. இந்த விவகாரத்தில் தாவேகாவோட துணை நிற்கிறோம். அவர் இருபது லட்ச ரூபா அறிவிச்சதை வரவேற்கிறோம். அவர் என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்கிறோம்.
ம்
நீங்கள் பத்திரிகையாளரை பார்த்துருக்கணும். சரி, மிஸ் ஆயிடுச்சு, இப்போ கூட ஒரு வீடியோ போடுங்க, இல்லை ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்து கூப்பிட்டு பேசுங்க. இதெல்லாம் மாநில நிர்வாகி யாரையாவது பேச விடுங்க. ரெண்டு மூணு மாநில நிர்வாகியை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புங்க.
இப்போ வரைக்கும் போலன்ற மாதிரிலாம் இது நியூட்ரிஷன் சொன்னாங்க.
போகல இந்த வேலைலாம் செய்யுங்க. இது ஒரு நட்பு ரீதியாக நம்ம சொல்கிறது தான். மற்றவங்கள மாதிரி செருப்பால் அடிப்பேன், அதை அடிப்பேன், இவன் தான் காரணம், இவங்க மட்டுமே காரணம்லாம் சொல்ல வரல. இது ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விபத்து நடந்துச்சு. இனிமேலாவது இந்த மாதிரி விவகாரங்களில் இந்த மாதிரி லகடப்பாண்டிகளை விஜய் தவிர்த்துட்டு ஒரு முறையான இதை கொண்டு போனால்தான் அவர் நினைக்கிற அந்த ஆட்சி அமைக்கிறதெல்லாம் நடக்கும். இல்லாட்டி சாத்தியமே இல்லை.
சரிங்க சார், லாஸ்ட்டாக ஒரு கேள்வியோட நிறைவு செய்கிறேன்.
இதுக்கு முன்னாடி பல உயிரிழப்புகள் நடந்திருக்கு, கள்ளச்சாராயத்தில் நடந்திருக்கு, இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுல்ல, ஏர் ஷோ நடந்துச்சு, அங்கே இறந்துருக்காங்க. அங்கெல்லாம் முதல்வர் போய் பார்த்தாரான்னா பார்க்கல. ஆனால் இதில் உடனே கிளம்பி எல்லா அமைச்சர்கள் போகிறாங்க, முதல்வர் போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து அன்பில் மகேஷ்லாம் அழுகுற அந்த வீடியோலாம் கூட வெளியே வந்துச்சு. இதெல்லாம் வந்து திட்டமிட்டு ஏதோ செய்ய சதி செய்கிற மாதிரியே இருக்குங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொண்டு போகிறாங்கல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறது?
இந்த அழுகாட்சி நாடகத்தெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது கேட்குறது.
படித்து படித்து சொன்னால் கேட்கவே இல்லை, ஒழுங்காக ஃபாலோ பண்ணிருக்கலாம்.
அதுதான் அவர் பயங்கரமாக நடிப்பார் தெரியும்ல. அவர் டீம் ஒரு எப்போவுமே அவர்கிட்ட ஒரு கேமரா டீம் இருக்கும்.
மகேஷ்டியா?
ஆமாம், அது முன்னாடி இவர் நடிச்சிக்கிட்டு இருப்பார், அதுக்கு மியூசிக் போடுவாங்க போடுவாங்க அதெல்லாம் வேறு. நீங்கள் அந்த அந்த கல்வி திருவிழாலே அவர் அழுவலையா, அதெல்லாம் வேறு. அதான் நான் ஒருத்தர் போட்டிருந்தார், அரசியல்வாதி நல்லா நடிக்கிறான், நடிகை நடிக்க தெரியாமல் வீடு போடுறான். நீ நடிகை, உனக்கு அழுகையெல்லாம் சாதாரண விஷயம் நடிக்கிறது. நீ மீடியா முன்னாடி அழுதுட்டு போயிருந்தேன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது.
ம்.
இந்த அளவுக்கு போட்டு அடிக்க முடியாது.
ஆமாம்.
அடிக்க நினைக்கிறவங்க கூட அடிக்க முடியாது. ஆனால் அரசியல்வாதிக்கு நடிக்க வராது, அரசு அரசியல் நடிக்கும் கிடையாது, ஆனால் அரசியல்வாதி நடிக்கிறான் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருந்தார்.
ம்.
நல்ல வரி தான் உண்மையிலேயே. அந்த மாதிரி அவர்கள் செய்யலைன்னு கேள்வி வரும்ல.
ம்.
சிஎம் போனாரா, இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, சிஎம் போனாரா? அவர் பார்த்தியா துபாய்க்கு போயிட்டாரு கிரிக்கெட் பார்க்கறதுக்கு. ஆ, senthil balaji லோக்கல் ஆள் தானே, அவர் போனாரா?
இல்லை சார், இப்போ கல்வராயன் மலையில் வந்து பார்க்க சொன்னாங்களே, நீதிமன்றமே சொல்லிச்சுல கைட்லைன்ஸ் டெபுட்டி சிஎம் பார்க்கணும்னு சொல்லி, அப்பயும் போகல. அந்த ஸ்ரீ
நீதிமன்றம் டெப்டி சிஎம் பார்க்க சொல்லணும் போக சொல்லலாம் சொல்லலையே.
பார்வையிட சொல்லி சொன்னாங்க சார்.
எப்பவுமே நீதிமன்றத்துக்கு அதுவாங்க வேலை, டெப்டி சிஎம் போய் பாருங்க, அதெல்லாம் கிடையாது. பொதுவான அரசியல் ஒரு ஒரு நடைமுறை, இந்த மாதிரி நடந்த பெரிய உயிரிழப்புனா போகணும்.
ம்.
போகல, அது விமர்சனமாக மாறுச்சு. அந்த விமர்சனமாக மாறிச்சு போகலன்றதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டால் என்ன பண்ணுறது?
நியாயப்படுத்த முடியாதுன்றீங்களா?
என்ன என்ன பண்ணுறது?
ம். ஓகே.
இங்கேயா வந்தாங்களே, நேரில் வந்தார், அதுதான் நம்ம பார்க்கணும். உடனடியாக பத்து லட்ச ரூபா அறிவிச்சார் விஜய், இப்போ இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு.
ஆமாம்.
சரி, ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்பத்துக்கு ஒரு இதெல்லாம் பணத்தை வச்சுலாம் ஈடுபடுத்த முடியாது. சரி, ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்க, அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு வந்து குறைந்தபட்சம் இப்போ இந்த இந்த மேட்டர் கன்வே பண்ணணும் இந்த நேரத்துலன்ற புரிதல் கூட இல்லாமையா இருப்பாங்க.
ஏங்க அவன் தான் ஒரு அறகுறைன்றாங்க, அந்த ஆள் பெரிய அறகுறைங்க. இவருடைய ஒரு தலைமை பண்புன்றது இக்கட்டான நேரத்தில் எப்படி செயல்படுறன்றதுல தான் இருக்கும்.
ஓ,
ஒரு இடத்துல ஒரு வீட்லேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கிங்க, ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஏங்குவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு சாவே நடந்துச்சு, ஒரு துக்க நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அது சொல்லிட்டியா இது சொல்லிட்டியா, நீங்கள் வா இது இது பண்ணு, இல்லை சாமியானக்காரன் சொல்லிட்டியா அது பண்ணிட்டியா இது பண்ணிட்டியான்னு யாராவது ஒருத்தர் ஏங்குவார். அவர் தான் தலைமை பண்பு. நடந்துச்சு நடந்துச்சு.
அதுதான் புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல.
நான் ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஜோக் அடிக்கிறீங்க.
இல்லை சார், அது ஐயோ அந்த மாதிரி ஈவெண்ட்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணுவார்ல சார் அவர்.
ஈவெண்ட் மேனேஜருங்க அவர்.
அதான் சொல்கிறேன் நான்.
நான் சொல்கிறது தலைமை பண்பு. ஓடி போய் பங்கருக்குள்ளெல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டீங்க. விஜய் தான் பாவம், சரி ஒன்றும் தெரியாது சின்ன பையன், உனக்கு தான் எவ்வளோ அனுபவம் இருக்கும்ல, நீ ஒரு மீடியாவை கூப்பிட்டு இப்படி நடந்துச்சு விஜய் ஒரு அறிவழகன் அவங்க வழக்கறிஞர் அணி இருக்கிற தில்லு கூட உங்களுக்கு இல்லையேன்றான்.
ம்.
அவர் நேற்று கட்சிக்கு வந்தவருங்க. கடந்த ஆறு மாதம் முன்னாடி தான் கட்சியில் சேர்ந்தார். வழக்கறிஞர் அணி இது. அவர் எடுத்த முன்னெடுப்பு கூட புஸ்ஸி ஆனந்த் எடுக்கலை, ஜான் எடு இது ஆதவ் அர்ஜுன் எடுக்கலை, நிர்மல்குமார் எடுக்கலையே. இன்னொருத்தர் மைக்குக்குன்னு பொறுத்தர் ஒருத்தர் இருக்கார், அவர் கூட எடுக்கலையே. எல்லாம் ஓடியில் ஒளிஞ்சிட்டீங்க. தொண்ணூத்தாறில் இது admk தோத்தப்போ இப்படி தான் எல்லாம் யாரையுமே காணாம போயிட்டாங்க. எல்லாருமே பாதி பேர் கட்சி விட்டு போயிட்டான், மீதி பேர் ஓடி ஒளிஞ்சிட்டான். அந்த மாதிரிலாம் இருக்கு. தலைவனுக்கு ஒன்று பிரச்சனை. நீங்களாவது மீடியாவை பார்த்து பேசி அந்த தலைவன் வந்து எவ்வளோ அழுதார் தெரியுமா? அழுகுனா கூட அழுதாரு, அவரால் பேச முடியல, எங்கே உடஞ்சிருவோமோன்னு சொல்லிட்டு அவர் அவர் இருக்கிற மனநிலையில் அவரால் ப்ரெஸ்ஸை பார்க்க முடியலங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, இது ஒரு விபத்து நடந்துச்சு, யாரும் வேணும்னு நாங்கள் செய்வாங்க. இது என்ன யா எங்களால் நினச்சி கூட அப்படி ஏதாவது ஏதாவது ஒன்று சொன்னால் தானே இதாகும். ஏறி அடிக்கிறோன்னு யோ யோசிப்பான்ல. விஜய் பேட்டி கொடுத்துருந்தா இன்றைக்கி பாருங்கள், சமூக வலைதளங்களை சுற்றி சுற்றி பழைய வீடியோ எடுத்து போட்டு இதெல்லாம் போட்டு பொய் தகவல்களை பரத்திக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து தடுக்கணும்னா நீங்கள் உங்கள் சைடில் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, வீட்டுக்கு போயிட்டு ஒரு அறிக்கை விட்டா
ஸோ அது விஜய் பண்ண பெரிய மிஸ்டேக்காக தான் அப்போ பார்க்கப்படுமா?
விஜய் பண்ண பெரிய மிஸ்டேக்னா விஜய் இதை பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி கூட இருக்கிறவங்களுக்கு இல்லைன்ற புரியுதா?
ஓகே, அனுபவம் இல்லாத
அதே மாதிரி கூட்டம்லாம் எப்படி நடத்தணும், பிரச்சார பயணம்னா என்ன, ரோட் ஷோன்னா என்ன, அந்த வித்தியாசம் தெரியுதா? நடிகரா இவ்வளோ எப்போவும் உங்களுக்கு கூட்டம் வரதான் போகுது, அது ஏன் நீ ஒவ்வொருத்தரையும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்ற அந்த ஜனங்களை ஏன் பாடுபடுத்துறீங்க? அவன் பாவம் காலையில் வந்துட்டு உங்களை பார்க்கணும் தான் வரான், அவனை பாடாப்படுத்தாதீங்கன்ற. ஒரு இடத்துக்கு போனால்
சார் குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்ணை கூப்பிட்டு விஜய் சொன்னார்ல சார், அது
சொல் அறிக்கை தான் விட்டார். எங்கேயா சொன்னாரா? நீங்கள் ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லுங்கள்.
வீடியோ இப்போ வீடியோவாக சொல்லணும், அதை மக்கள்கிட்ட பேசணும்னு சொல்ல வரீங்களா?
ஏங்க அறிக்கை எத்தனை பேருங்க படிப்பான்? நீங்கள் படிச்சீங்களா அறிக்கையை? நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன். விஜய் அறிக்கை விட்டாருன்னா உங்களுக்கு தெரியும், நான் படிக்கல. அறிக்கை விட்டாருன்னு எனக்கு தெரியும். இதுதான் நடைமுறை. விஜய் பேசியிருந்தா நம்ம பார்த்துருப்போம். அதை ரீல்ஸ் எடுத்து எல்லாம் போடுவாங்க, சேனல்கள் ஒளிபரப்போம்.
ஆமாம்,
போகிற இடத்துல இங்கே வான்னு கூப்பிட்டு என்ன இது அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஏன் இந்த மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு இதெல்லாம் பண்ணால் தானேங்க போலீஸை தடுக்க முடியும். என்ன சொல்லுவீங்க? விஜய் கொடுத்து ஆள் வராமல் பாருங்கம்மா சரின்னு ரெண்டு பேர் வீடியோ எடுத்து போடுவோம். போலீஸுக்கு ஒரு லிமிடேஷன் உண்டு. அந்த அதிகாரி சொல்கிறாருல்ல, என்னையா உங்களுக்கு சாமி தான் அவரு, சாமி போட்டேயா, நீங்கள் ஏன் இந்த அநியாயம் பண்ணுறீங்க, வண்டிங்களை கொண்டு வந்து விட்டுக்கிட்டு லைனாக ஒவ்வொரு கூட்டத்தில் இந்த அநியாயத்தை பண்ணுறீங்களான்னு. அதில் புஸ்ஸி ஆனந்துடைய அந்த பாடி லாங்குவேஜ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அப்படியே தெனா விட்டா ஒரு இது இல்லாமல் மற்ற மற்ற நிர்வாகிகள் துடிச்சிட்டு கார் அடி அது இதுன்னு ஓடுவாங்க.
சாதிச்சிட்டோங்க.
இவர் என்னமோ யாருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இன்றைக்கி அனுபவிக்கிறீங்களா? கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா அந்த உயிர்களை? உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? எங்களுக்கு பொறுப்பு இருக்குது, நாங்கள் பொறுப்பு ஏற்றுக்கிறோன்னு சொல்லணும் இல்லைங்க.
ம்.
பொறுப்பேற்றுக்கிறோம் தானே தலைவன். நான் பொறுப்பேற்றுக்கிறேன். இருபது லட்ச ரூபா அறிவிச்சா போதுமா? பேசினாலும் இது பண்ணணும்ல.
ஸோ வெளியே வந்து பேசணும் விஜய் மறுபடியும். சரிங்க சார், பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவாடிட்டோம். நன்றி சார்.